بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரத்து யூனுஸினுடைய ஏழாவது வசனம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த சூரத்து யூனுஸினுடைய ஆரம்ப வசனங்களில் ரப்புல் ஆலமீனுடைய குதிரத்தை, மௌத்துக்கு பின்பாக நம்மை மறுமைக்காக கபரிலிருந்து எழுப்புவது உண்மை, அதற்கு சக்தி ரப்புல் ஆலமீனுக்கு இருக்கிறது என்றெல்லாம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முன்பு கோடிட்டு காட்டினான். அதற்கு பிறகு இந்த வசனத்தில் அதை மறுத்த காஃபிர்களுடைய நிலைகளை பற்றி அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறான். அதற்கு பிறகு அதை நம்பிய மூமின்களுடைய நிலைகளை பற்றியும் இங்கே அடுத்தடுத்து கொண்டு வருகிறான். முதலில் அந்த காஃபிர்களுடைய நிலைகளை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். இன்னல்லதீன லா யர்ஜூன லிகாஅனா வரதூ பில் ஹயாத்தி துன்யா வதுமஅன்னு பிஹா வல்லதீன ஹும் அன் ஆயாத்தினா காஃபிலூன். நிச்சயமாக நம்முடைய லிகாவை, மறுமையில் அல்லாஹு ரப்புல் ஆலமீனை சந்திக்கிற அந்த நிகழ்வை நம்பாமல் இந்த உலக வாழ்க்கையில் திருப்தி அடைந்து அதை கொண்டே நிம்மதி அடைந்தவர்களும் நம்முடைய வசனங்களை பற்றி பராமுகமாக கண்டுகொள்ளாமல் இருப்பவர்களும் உலாயிக்க மஉவாகுமுன்னார், இவர்கள் இவர்களுக்காக வேண்டி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய தங்குமிடம் நரகத்தை வைத்திருக்கிறான். பிமா கானு எக்ஸிபூன், தாங்கள் சம்பாதித்து கொண்டிருந்த அந்த தீயவற்றின் காரணமாக இவர்களுடைய தங்குமிடம் நரகம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை பாருங்கள். இந்த அல்லாஹுவினுடைய அந்த ஆயாத்துக்களை மறுத்த அந்த காஃபிர்கள் நாலு சிஃபத்துகளை, நாலு தன்மைகளை இங்கே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு காட்டுகிறான். ஒன்று, நிச்சயமாக அவர்கள் லா யர்ஜூன லிகா அனா, நம்முடைய லிகாவை நம்ப மாட்டார்கள்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த மறுமை ஒன்று இருக்கிறது என்பதை அவர்கள் மறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இரண்டாவதாக அவருடைய தன்மையை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிற பொழுது, வரதூபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையினுடைய இன்பங்களை அவர்கள் பொருந்திக் கொள்கிறார்கள். இந்த உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சுகபோகங்களை அவர்கள் அனுபவித்து கொள்கிறார்கள். மறுமையினுடைய அந்த இன்பங்களை விட்டும் அவர்கள் விலகி இந்த உலக வாழ்க்கையினுடைய இன்பமே அவர்களுக்கு போதுமானது என்று அதிலே அவர்கள் அதை அவர்கள் பொருந்திக் கொள்கிறார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். மூன்றாவதாக ஒத்தும அன்னு பிஹா, அதை கொண்டே நிம்மதியடைந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். இறைவனுடைய ஆயாத்துக்களை கேட்டால் அவர்களுக்கு எந்தவித பயமும் இல்லை. ஆனால் உலக வாழ்க்கையில் உடைய இன்பங்களை கொண்டு இந்த பாவங்களை செய்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய காரியங்களை செய்வதின் மூலமாக அவர்கள் நிம்மதி அடைந்து விடுகிறார்கள். மூமின்களை குறித்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான், ஒத்தத்துமைன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லா, அவர்களுடைய உள்ளத்தினுடைய நிம்மதி எதில் இருக்கிறது? அலா பிதிக்ரில்லாஹி தத்துமைன்னல் குலூப், இறைவனை நினைவு கூறுவதின் மூலமாக உள்ளங்கள் எல்லாம் சாந்தி பெறுகிறது, நிம்மதி பெறுகிறது. அதே போன்று இறை நல்லடியார்களை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹுடைய நினைவு அவர்களுக்கு சொல்லப்பட்டால் அவருடைய உள்ளங்கள் நடுநடுங்கி போகும் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான். ஆனால் இந்த காஃபிர்களுடைய உள்ளத்தை பாருங்கள், இறைவனுடைய அந்த தண்டனையுடைய எச்சரிக்கையை பற்றி அவர்கள் கேள்விப்பட்டால் அவருடைய உள்ளங்கள் நடுநடுங்குவதில்லை. அல்லாஹினுடைய விஷயத்தில் அவர்கள் மையத்தானவர்களைப் போல, செத்தவர்களைப் போல அவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய உள்ளங்கள் இந்த அல்லாஹினுடைய அந்த வார்த்தைகளை கேட்டு, அல்லாஹினுடைய அந்த தண்டனைக்குரிய அந்த வாசகங்களை கேட்டவர்கள் உள்ளங்கள் நடுங்கவில்லை. அவர்கள் இந்த உலக வாழ்க்கையுடைய மோகத்திலேயே அவர்கள் நிம்மதி அடைந்து விடுகிறார்கள். வல்லதீனஹும் அன் ஆயாத்தினா காஃபிலூன், நாலாவது தன்மையாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான், நம்முடைய வசனங்களை பற்றி அவர்கள் பராமுகமாக இருக்கக்கூடியவர்கள். ரப்புல் ஆலமீனுடைய அந்த ஆயத்துக்களை சிந்திக்காமல் அதை விட்டும் அவர்கள் கஃலத்தாக, அவர்கள் கவனக்குறைவாக இருக்கிறார்கள். மறுமையினுடைய அந்த ஈடேற்றத்தை பற்றி சிந்திக்காமல் அற்ப துன்யாவில் இருக்கக்கூடிய அந்த காரியங்களை அவர்கள் அனுபவித்து கொண்டு அதுவே போதுமானது என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட தன்மைக்கு உரியவர்கள் இவர்கள். மஅவாஹு முன்னார், அவர்களுடைய ஒதுங்கும் இடம், அவர்களுடைய தங்கும் இடம் நரகம்தான், அவர்கள் தீயவற்றை சம்பாதித்ததின் காரணத்தினால் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காஃபிர்களுடைய நிலைமையை நிலைமையை பற்றி இங்கே தெளிவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரிய நாமும் இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹுவினுடைய அந்த அத்தாட்சிகளை விட்டு பராமுகமாக இருந்துவிடக்கூடாது. அல்லாஹுவை பற்றி திக்ரு செய்வதின் மூலமாக நம்முடைய உள்ளம் நிம்மதி பெற வேண்டுமே தவிர அற்ப துன்யாவினுடைய அந்த சோதனை நம் சோதிப்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்திருக்கிற அதை கொண்டு நாம் நிம்மதி பெற பெற்றுவிடக்கூடாது. அதே போன்று மறுமையை நாம் நம்ப வேண்டும். இந்த துன்யாவினுடைய காரியத்தில் நாம் மறுமையை மறந்துவிட்ட நிலையில் இந்த துன்மா துன்யாவை அனுபவித்தவர்களாக இருக்கக்கூடாது என்ற பாடங்களை அல்லாஹ் இதன் மூலமாக நாம் பெறுகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையை சிறப்பானதாக மறுமையில் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்து பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.